வேலன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். வேலன் வந்து வள்ளியை அவங்க அம்மா கூட வந்து சேர்த்து வச்சுட்டாங்க. தன்னோட அம்மா வந்து எந்த தப்பும் செய்யலைங்கிற விஷயத்த புரிஞ்சுக்கிட்டாங்க நம்ம வள்ளி. செம எமோஷ்னலாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வேலன் வந்து இந்த மாதிரி சொல்கிறாங்க, அம்மா கிளம்பி போயிட்டாங்க ஐயா அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சொல்கிற அப்படின்னு என்ன சொல்லி அனுப்பி வச்சுட்டேன். இல்லை இந்த கல்யாணம் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, நடக்காது அப்படிங்கிற மாதிரி சொன்னேன், அவங்க அதுனால கிளம்பி போயிட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஐயா நல்ல நேரம் தான் போயிடுச்சு, இதுக்கப்புறமும் இன்னொரு முகூர்த்தத்தில் பார்த்துக்கலாமா அப்படின்னு சொல்கிறப்ப, அதெல்லாம் முடியவே முடியாது வேலா, நீ முதல்ல வந்து தலைவர்கிட்ட போய் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கார்ல அவரை வர சொல்ல, அவர் தலைமையில் தான் வந்து இன்றைக்கி கல்யாணம் நடந்தே ஆகணும், அதை யாராலையும் தடுத்து நிப்பாட்ட முடியாது அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் போய் அழைச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தலைவர்கிட்ட போய் வந்து வேலன் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. தலைவரே ஒரே ஒரு உதவி மட்டும் அப்படின்னு கேட்குறப்ப, அதெல்லாம் இருக்கட்டும் வேலா, இப்போ எதனால் வந்து ரத்னவேலோட வந்து மனைவி வந்து வேண்டாம் இந்த கல்யாணத்திலங்கிறாங்க, ஏதாவது சிக்கல் இருக்கா அப்படின்னு கேட்குறப்ப, ஆமாங்கய்யா அவங்களுக்கு வந்து துளி கூட வந்து விருப்பம் இல்லை தன்னோட பொண்ணை வந்து இந்த மாதிரி ரஞ்சித்துக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு. ஓ இவ்வளோ சிக்கல் இருக்கா இந்த கல்யாணத்தில், அப்போ வந்து இந்த கல்யாணத்தை வந்து ரெண்டு பேர் சம்மதத்தோடு நடத்தினா மட்டும்தான் ஏன் நம்ம கட்சிக்கும் சரி உங்களுக்கும் சரி எந்த பிரச்சனையும் வராது. ஆனால் நான் சொன்னால் வந்து கேட்க மாட்டாங்க, எனக்காக ஒரே ஒரு உதவி மட்டும் செய்யுங்க அப்படின்னு வந்து வேலன் வந்து தலைவர்கிட்ட வந்து கேட்குறாங்க. சொல்லுப்பா, நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக வந்து ரத்னவேல் ஐயா வந்து கேட்பாங்க, இந்த கல்யாணத்தை மட்டும் நிறுத்த சொல்லுங்கள் அப்படின்னு. கண்டிப்பாக வேலா, இந்த விஷயம் வந்து வெளியில் ஏற்கனவே வந்து நிறைய பேர் வந்து புதுசு புதுசுன்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க, ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு வேளை வந்து பத்திரிக்கையில் ஏதாவது வந்துருச்சுன்னு வையேன், நம்ம வந்து பெரிய சிக்கலில் மாட்டிப்போம், இது கண்டிப்பாக நான் அதுக்காக வந்து நான் ரத்னவேல்கிட்ட பேசி புரிய வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக வந்து தலைவரை அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்தோடனே, ஐயா நீங்கள் தான் தாலி எடுத்து கொடுக்கணும், மொதல் வேலையாக கட்டுங்க அப்படின்னோடனே இந்த பக்கம் ரஞ்சித்துக்கு வந்து சந்தோஷம் தாங்கலை, எப்படியும் வந்து வள்ளியை இன்றைக்கி கல்யாணம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாரு ரத்னம், உன் மனைவி வந்து விருப்பம் இல்லாமல் வந்து இந்த கல்யாணத்தை வந்து நடத்தினேன்னு வச்சுக்கோயேன், உனக்கும் சரி நம்மளும் சுற்றி இருக்கிறவங்களுக்கும் சரி இது வந்து தீனி போட்ட மாதிரி ஆகிடும், அதனால் இந்த விஷயத்தை செய்யாத, இன்னொரு தடவை உன் பொண்டாட்டியோடு சேர்ந்து ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி நீ ஏற்பாடு பண்ணு, நான் வந்து கல்யாணத்தை நடத்தி வைக்கிறேன், இப்போதைக்கு மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. ஐ தலைவரே அவசரப்பட்டு போகாதீங்க அப்படின்னு எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க. அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்பி போகணுன்னு பார்த்தா வந்து இவருக்கு வந்து கையில் மனசை கிட்டக்க வந்து கையை வச்சுட்டு பொத்துன்னு கீழே வந்துடுறாரு. உடனே வந்து வள்ளி வேகமாக ஓடி வராங்க. வேலனும் பிடிச்சி வந்து அழைச்சிட்டு போகிறாங்க. ரஞ்சித் வந்து தலையில் வந்து கை வச்சுக்கிட்டு, நம்ம இவ்வளோ திட்டம் போட்டது எல்லாமே சொதப்பிருச்சு, இந்த ரேணுகா மட்டும் இவனை வந்து விடாமல் வச்சுருந்தா எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் கடுப்பில் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. அப்புறமா வந்து எல்லோரும் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறாங்க, இந்த மாதிரி அவருக்கு கொஞ்சம் வந்து நிம்மதியாக ரெஸ்ட் எடுக்கணும், மற்றபடி எந்த பிரச்சனையும் கிடையாது, எல்லாம் சரியாயிடும், அவர் மனசை வந்து சந்தோஷப்படுத்துகிற மாதிரியே எல்லா விஷயங்களும் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. வள்ளிக்கிட்ட வந்து இந்த மாதிரி பேசுகிறாங்க.
ரத்னவேலு, என்னம்மா உன்னோட அம்மாவை பார்த்தோன்னே வந்து நீ வந்து அவங்க பக்கம் போயிட்டியா அப்படின்னு கேட்டோன்னே, என்னப்பா சொல்கிறீங்க, அவங்கள நான் இன்றைக்கி தான் பார்க்குறேன், ஆனால் என்னை சின்ன வயசுலேருந்து வளர்த்தது நீங்கள் தானே, நீங்கள் சொல்கிறது தான்ப்பா எனக்கு முக்கியம், உங்கள் வாக்கை வந்து நிச்சயமாக நான் நிறைவேற்றுவேன் அப்படின்னு சொல்கிறேன்னா, இதுதாம்மா என்னோட பொண்ணு, எனக்காக ஒரு சத்தியம் மட்டும் பண்ணி கொடு, இந்த கல்யாணத்தில் உங்கள் அம்மா என்ன சொன்னாலும் வந்து நீ அவங்க பேச்சை மீறக்கூடாது, எனக்காக நீ வந்து என் பக்கம் தான் நிற்கணும் அப்படின்னோடனே நிச்சயமாக கடைசி வரைக்கும் உங்கள் பக்கம் தான் நிற்பேன்னு சத்தியம் பண்ணி கொடுக்குறாங்க வேலன் முன்னாடியே. இந்த ஒரு விஷயம் போதும் வேலா பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் நேரம் நல்லா தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு வெளியில் வராங்க. வந்ததுக்கப்புறமா இந்த பக்கம் வேலனை வந்து வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்கிறாங்க நம்ம வள்ளி. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, அவங்க தான் என் அம்மான்னு உனக்கு முன்னாடியே தெரியுமா, இவ்வளவும் தெரிஞ்சிருந்து இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்காக நீ தானே அழைச்சிட்டு வந்த அப்படின்னு சொல்கிறோன்னே, நான்லாம் ஒன்றும் அழைச்சிட்டு வரல, நீங்கள் மட்டுக்கும் எடுத்தவங்க கவுத்தோன்னு முடிவு பண்ணால் என்ன அர்த்தம், எனக்கெல்லாம் எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. சும்மா நடிக்காத வேலா, நீ தான் வந்து திட்டம் போட்டு அழைச்சிட்டு வந்த அப்படின்னு. இப்போ இங்கே பாருங்கள், நான் செஞ்சால் செஞ்சேன்னு சொல்லுவேன், அவங்க வந்து வந்து நான் கல்யாணத்தை நிறுத்தலான்னு தான் வந்தேன், ஆனால் அவங்கள இங்கே வந்தது காரணம் நான் கிடையாது, மொத முதல்ல புரிஞ்சுக்கங்க அப்படின்றப்ப, இத்தனை நாள் என் மேலே பாசமே கிடையாதான், இத் என்னை நேரில் கூட பார்த்ததில்ல, ஆனால் இப்போ என்னென்னா திடுதிப்புன்னு வந்து ஒரு நாள் வந்து என் கல்யாணத்தை நிப்பாட்டுவாங்களா, என் அப்பா கௌரவத்தை வந்து கெடுக்கலான்னு பார்க்குறாங்களா அப்படின்னு சொல்கிறப்ப, இத்தனை நாள் இல்லாத பாசம் இன்றைக்கி மட்டும் திடுதிப்புன்னு வந்தால் நான் நம்பிடுவேனா என் அம்மாவை அப்படின்னு சொல்கிறப்ப, அவங்க எங்கே இருக்காங்க, அவங்கள போய் நான் நேரில் வந்து பார்த்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ வேண்டாங்க, சூழ்நிலை சரியில்லை அப்படின்னா, அதெல்லாம் முடியாது, நீ என்னை அழைச்சிட்டு போவியா மாட்டியா அப்படின்னு கேட்டோன்னே, சரி அழைச்சிட்டு போகிறேன், ஆனால் அங்கே போய் வந்து அவங்க அம்மா உங்கள் அம்மா கிட்ட வந்து சத்தம் போடாதீங்க, முதல்ல என்ன ஏதுன்னு கேளுங்க அப்படிங்கிறப்ப, சரி அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ முதல்ல வண்டி எடு அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில் உட்காடுறாங்க. உட்காந்துட்டு வந்து கரெக்டாக வந்து வேலன் வந்து என்ன இவ்வளோ தூரம் வந்துகிட்டு இருக்க அப்படின்னா, இங்கே தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு வந்து நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டினதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு வந்தோடனே பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி வள்ளி வந்து, என்னங்க வாங்க வீட்டு வாசல் வரைக்கும் வந்துட்டு ஏன் வந்து இப்போ இவ்வளோ தூரம் வந்து கோவத்தோடு வந்து தடுமாறுறீங்க அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை இவ்வளோ தூரம் வந்து தைரியமாக வந்துட்டேன், ஆனால் இப்போ என் அம்மாவை பார்த்து வந்து எனக்கு என்ன பேசணும்னு தெரியல, ஒரே படபடப்பாக இருக்குது, இத்தனை நாள் வந்து அவங்கள பார்க்காம இருந்தேன், இப்போ அவங்கள பார்க்க போகிறேங்கிற நினச்சி வந்து ரொம்ப கவலையாக இருக்குது அதான் அப்படின்னப்ப, அதே கோவத்தோடு வந்து அவங்கள பாருங்கள், அவங்க முகத்தை பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து உண்மையிலே வந்து கோவம் இருந்துச்சுன்னா அவங்கள வந்து நல்லா கேள்வி கேளுங்க, அப்படி இல்லை உங்களுக்கு வந்து அவங்க மேலே பாசம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கண் கலங்கி அழுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வராங்க. வள்ளி, வாமா உன்னை பார்க்குறதாமா நான் எத்தனை வருஷம் தவமாக தவம் கிடந்தேன் அப்படின்னு, என்னை தேடி நீ வரமாட்டியான்னு நான் எத்தனை நாள் வந்து இந்த வாசலையே பார்த்துட்டு இருந்தேன் தெரியுமா, இப்படி ஒரு காலம் வரும்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு வந்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னே வந்து கோவத்தோடு இருக்கலான்ட்டு போனவங்க வள்ளி வந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க. டக்குன்னு வந்து கட்டி பிடிச்சிட்டு அம்மா அப்படின்னு சொல்லிட்டு எமோஷ்னலாக வந்து முத முதல்ல தனக்கு அம்மாவோட பாசம் கிடைக்கிற சந்தோஷத்தில் அலறாங்க. நீ அழக்கூடாது வள்ளி, எப்போவுமே வந்து சந்தோஷமாக தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து கண் கலங்கக்கூடாது, உனக்காக தான் வந்து நான் வந்து வேலனை வந்து கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு நான் சொல்லியிருக்கேன், நீ ஏன் வந்து கண் கலங்குற, நிச்சயமாக வேலன் வந்து உன்னை பார்த்துப்பான் அப்படிங்கிற மாதிரி வந்து மனசில் நினச்சிக்கிட்டே வந்து கண் கலங்குறத வந்து கண்ணை தொடச்சி விட்றாங்க. அப்போ வந்து இவங்க ரெண்டு பேரை வந்து சேர்த்து வைக்கிறது தானே என்னோடய இத்தனை வருஷம் ஆசை அப்படிங்கிற மாதிரி வேலன் வந்து மனசில் வந்து நினைக்கிறாங்க. அவங்களுக்கும் பாசம் கிடைச்ச மாதிரி ரெண்டு பேருக்குமே கிடைக்கும் அப்படின்னு அதிரடியாக எபிசோடை வந்து முடிக்கிறாங்க.